தமிழ்நாடு வாணிப கழகம் இப்படி சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது. பட் அதுதான் ஆக்சுவலி தமிழ்ல தான் சொல்லணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, மற்ற பேருக்கு மாத்துறாங்க டாஸ்மாக். அந்த டாஸ்மாக் எதுக்கு இருக்குன்னா வந்து மதுவை வந்து வாங்கி விற்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், தமிழக அரசால் தொடங்கப்பட்ட நிறுவனம். நிறுவனம். இந்த நிறுவனத்துல வந்து பல்வேறு முறைகேடுகள் நடை நடைபெற்றதா இருக்கும். உதாரணமா பாத்தீங்கன்னா வந்து மதுபானம் கொள்முதல், பார் டெண்டரு, அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டிங்ஸ், அதாவது இங்கேருந்து லாஜிஸ்டிக் டிரான்ஸ்போர்ட் கொள்முதல், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல முறைகேடு நடந்ததற்காக வந்து தொடர்ந்து அமலாக்கத்துறைக்கு புகார் வந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் வந்து கடந்த ஆறாம் தேதி வந்து சென்னை எழும்பூர் எழும்பூர்ல தான் வந்து தமிழக அரசு வாணிப கழகத்தோட தலைமையகம் இருக்கு. அந்த தலைமையகத்துல மட்டும் பத்து இடங்கள், அது அதுக்கு துறை அமைச்சராக கூட செந்தில் பாலாஜி நண்பர் வீடு, அதுக்கப்புறம் வந்து சப்ளை செய்யக்கூடிய அக்காடு, இந்த அக்காடு யாரு திமுக எம்பி ஜெகத்ரட்சனோடது, மற்றும் எஸ்என்ஜே, கால்ஸ், எம்ஜிஎம் உள்ளிட்ட பத்து இடங்களை வந்து இந்த இடி ரைடு வந்து அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்துது. இதன் மூலமாக வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் கோடி அளவுக்கு வந்து முறைகேடு நடந்திருக்கு. எக்ஸாம்பிள் அவங்க சொல்றாங்க மணி லாண்டரிங் வேற நடந்திருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவர் லஞ்சமாகவும் வந்திருக்காங்க, கருப்பு பணங்கள் கைமாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முறைகேடுகளை வந்து இந்த நடந்திருக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி இடி துறையாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இப்ப நான் மொதல் செய்தியை நம்ம சொன்னேன், அதாவது இந்த நார்த்து சவுத் டிவைடு, ரூபா, அப்புறம் மும்மொழி கொள்கை, நாங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் எதுக்குன்னா இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் இன்னைக்கு வெளிப்படையாக வெளியில வந்து விட்டது. அப்புறம் இப்போ புதுசா ஒண்ணு எடுத்திருக்காங்க, இதை பத்தி பேசவே இல்லைன்னு மத்திய அரசு, அதுக்குள்ள இவங்களா பேசிட்டு அதுக்காக ஒரு போராட்டத்தை எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. என்னது தொகுதி மறுசீரமைப்பு அதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான தீர்ப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியில வரும் பொழுது இதிலிருந்து மக்களை திசை திருப்பதற்கு இன்னைக்கு இப்படி ஒரு வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இப்ப பாருங்க, எல்லா துறையிலையுமே வந்து இன்னைக்கு ஊழல் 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 இதுதான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. தமிழக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் வந்ததுல இருந்து எல்லாத்துலயுமே இன்னைக்கு இதுதான் ஊழல்னு. இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆயிரம் கோடிக்கு மேல இதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இன்னைக்கு அமலாக்கத்துறை இன்னைக்கு சொல்லிடுச்சு. சரி, அமலாக்கத்துறை ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு சொன்னாலே உடனே இவங்க என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, வேண்டுமென்றே மத்திய அரசு அமலாக்கத்துறையை வைத்து வந்து மாநில அரசுகளை வந்து நசுக்கிறார்கள் அப்படின்னு. சரி, இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஆவணங்களோட இன்னைக்கு எடுத்து தானே சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஆவணங்களுக்கு நீ பதில் சொல்லணுமா வேண்டாமா?
நல்லா பார்க்கணும். டாஸ்மாக்ல வந்து இது இன்னைக்கு வந்து பெரிய அளவுல இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குதுங்கிறது ஏதோ அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. சாதாரணமாவே இன்னைக்கு வந்து டாஸ்மாக்ல ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு சாதாரண மக்களே பேசக்கூடிய அளவுலதான் இன்னைக்கு டாஸ்மாக் துறை இருக்கிறது. ஏன்னா செந்தில் பாலாஜி இதற்கு முன்னாடி அமைச்சராக இருக்கும் பொழுது என்ன சொன்னாங்க, ஒரு பாட்டிலுக்கு எம்ஆர்பியோட எக்ஸ்ட்ராவா பைசா வாங்கிறாங்க ஒரு ஒரு கடையிலையும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து புகார் வந்த வண்ணம் இருந்தது.
ம்
அதே போல டெண்டர் விடுவதிலையும் நிறைய ஊழல் நடக்குது. அதாவது அமலாக்கத்துறை இன்னைக்கு ரெய்டெல்லாம் நடத்தி ஆவணங்கள்லாம் கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடியே சொல்றேன், சாதாரண மக்களாலே இந்த மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் அன்னைக்கே வைக்கப்பட்டன. ஏன்னா அந்த குற்றச்சாட்டுகள் அடிப்படை தானே இன்னைக்கு இடியே ரெய்டு போயிருக்காங்க. அப்போ அன்னைக்கு அதுவே அதுல இருந்தே தெரியுது இவங்க எவ்வளவு ஊழல் பண்ணிருப்பாங்கன்னுட்டு. சரி, அதற்கு அடுத்ததாக செந்தில் பாலாஜி வேற ஒரு ஊழலினுடைய ஆஹ் குற்றச்சாட்டினுடைய அடிப்படையில அந்த ஊழல் குற்றச்சாட்டு யார் முன்னாடி வச்சாங்கன்னா, இதே திமுகல இதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது செந்தில் பாலாஜி மேல வச்ச குற்றச்சாட்டு, அப்பா தொடுத்த வழக்கு, அந்த வழக்குலதான் செந்தில் பாலாஜி உள்ள போனார். அன்னைக்கு அவர் சொன்னாரா இல்லையா செந்தில் பாலாஜியை பத்தி? இன்னும் அந்த வீடியோ அவர் ஸ்டாலின் பேசினது ஞாபகம் இருக்கு. இவரெல்லாம் அடுத்ததா ஜெயலலிதா ஆட்சியில அடுத்ததா கொண்டு வர்றாரு,
இந்த லட்சணத்துல இவரெல்லாம் வந்து அடுத்த முதல்வர்
அடுத்த முதல்வரா வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் பேசினதுதான். இவர் தான் அதை வந்து அன்னைக்கு சட்டசபையில செந்தில் பாலாஜிக்கு எதிராக அன்னைக்கு கொண்டு வந்தார்.
இவர் கொடுத்த புகாரின் தான் அடிப்படை தான் அந்த கேஸ்.
புகாரின் அடிப்படையில தான் அந்த கேஸே வந்து கடைசியா வந்து ஒரு கைதும் செய்யப்பட்டார். இதெல்லாம் நடந்தது. இது நடந்த உடனே என்ன சொன்னார், அப்ப இதுவே போச்சு, மத்திய அரசு தான் அதை பண்ணுச்சு, மத்திய அரசு தான் பண்ணுச்சு அப்படின்னா. சரி, அதுக்கப்புறம் அவர் வந்து ஜாமீன் கிடைக்காம அப்படி இப்படி எல்லாம் முடிஞ்சு ஜாமீனுக்கு முடிச்சு வெளில வந்தார். ஜாமீன்ல வெளியில வந்த உடனேயே என்னமோ அவர் மேல இருந்த குற்றச்சாட்டெல்லாம் பொய் என்று நிரூபிக்கப்பட்டு, இவங்க அடிக்கடி சொல்லுவாங்களே வந்து வாஷிங் மிஷின், அது மாதிரி இவங்க ஒரு வாஷிங் மிஷின்ல போட்டு அவர் வெளில எடுத்து வெளுத்தெடுத்து அவர் வந்து ஊழல் இல்லாத ஒரு மந்திரியாக அவர் மாத்தி உடனே என்ன பண்ணாங்க, உடனே திரும்ப அவரை எந்த துறைக்கு மந் மாத்துனாங்கன்னு பார்க்கணும். உடனே பழைய அதே டாஸ்மாக் துறையை அவர் கையில கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்க முடியும் நீங்க? அதுல இருந்தே புரிகிறது எப்படி டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்காதுங்கிற. ஏன்னா இவர் தான் சொல்றாரு, ஊழலுக்கு வந்து ஆஹ் அதிமுக ஆட்சியில யார் யாரெல்லாம் ஊழலுக்கான பேர் போனவர்களோ அவர்களே தான் அப்படின்னு சொல்றாரு. செந்தில் பாலாஜி அவ்வளவு பவர்ஃபுல்லா ஊழல் பண்ணக்கூடிய ஆள்னு இவர் சர்டிபிகேட் கொடுத்தாரு. அப்ப இவர் சர்டிபிகேட் கொடுத்தாலும் ஜெயிலுக்கு போக வச்சதும் இவரே, ஜெயில இருந்து வெளில வந்தோடனே திரும்ப அவரை கூப்பிட்டு அதே துறையை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஊழல் இல்லாம எப்படி இருக்க முடியும்? இதுக்கு அமலாக்கத்துறை எவிடன்சஸ் எல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, ஜென்ரல் லாஜிக்லயே நம்ம நம்மளால சொல்ல முடியும். அப்ப என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, இதே போலதான் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. உம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க தமிழகத்திலையும் சட்ட எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? அப்ப இதே போலதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடந்தது. கரெக்டா அந்த ஒரு வருஷம் நடந்து இதே மதுபான ஊழல்ல தான் அவரும் பெரிய அளவுல பண்ணார். நிறைய ஊழல், நிறைய பிரச்சனைகள் அங்க இருந்தாலும் மதுபான ஊழல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் பெரிய அளவுல மாட்டினாரு. இன்னைக்கு எங்க இருக்காருன்னு தெரியாத லெவல்ல அவர் முடிஞ்சிச்சு அவருக்கு கதை. இதே கதை தான் சந்திரசேகர் ராவுக்கும் நடந்தது. இதே மதுபான ஊழல்ல தான் அவரும் ஒழிஞ்சு போனார். அப்ப இன்னைக்கு திமுகவுக்கும் இதே மதுபான ஊழல்ல தான் முடிவு வருமா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு இடையில இருக்கு. வரணும் என்பது நம்மளுடைய பிரார்த்தனை. ஏன்னா இன்னைக்கு இந்த மதுபானத்தை வைத்துத்தான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுடைய சாபத்துக்கு வந்து இது முன்னாடி வந்து திமுகவால ரொம்ப நாள் நிக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததா நம்ம இதுல வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பல பல ஊழல்கள் இன்னைக்கு வந்து வெளிச்சம் வந்து வந்த வண்ணம் இருக்கு. கனிம ஊழலா இருக்கலாம், இன்னைக்கு இதுவா இருக்கலாம், இல்லை இப்ப செந்தில் பாலாஜியோட விஷயமா இருக்கலாம். எல்லாமே வந்தது இடி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்குது, இடி ரெய்டு பண்ணது, இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லுது, இவ்வளவு விஷயம் நடந்திருக்குன்னு. ஆனா அதுக்கு அடுத்த ஸ்டெப் நெக்ஸ்ட், what next, யாரெல்லாம் தண்டிக்கப்பட்டார்கள், எந்த அளவுக்கு கடுமையான தண்டனை கிடைச்சிருக்கு, என்ன நடந்திருக்கு, என்ன கேஸ் போயிட்டு இருக்கு, பெரிய நடவடிக்கை எதுவும் இல்லை. எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்ன, இவ்வளவு அநியாயங்களை பண்ணி கொண்டிருக்கிற மத் இருக்கும் பொழுது மத்திய அரசு ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல? இந்த கேள்வி எல்லாருக்கும் என் மனதிலும் இருக்கிறது, எல்லார் மனதிலும் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அப்ப இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயங்களை இன்னைக்கு வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு இனி எப்படி போகும்? இதுவும் இந்த மாதிரி பரபரப்பாக எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதோட நின்றுமா? ஏற்கனவே டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படிங்கிற பேர்ல அண்ணாமலை பல வீடியோக்களை வெளியிட்டார். ஆனா என்ன ஆச்சு? எல்லாமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதுக்கப்புறம் அதனுடைய மூவ் வாட்ஸ் அப்படிங்கிறது உண்மையில அதுக்கப்புறம் என்ன ஃபார்வேர்டா என்ன நடந்திருக்கு, அதற்கான பதில் இங்க எங்கேயுமே இல்லை. இப்ப இதற்கு எதிராகவும் பெரிய பெரிய போராட்டங்களை நடத்துவதாக அவரும் அறிவிச்சிருக்கிறார். ஆனா இது மேல் நடவடிக்கை எடுக்க போகிறார்களா? சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்களா? எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரியான ஊழல்கள் நடந்திருக்கு, அத்தனை பேரும் இதுல தண்டிக்கப்படுவார்களா அப்படிங்கக்கூடிய கேள்வி வந்து நமக்கு மிச்சம் இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு இதிலாவது செயல்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு மட்டும் இல்ல, அனைத்து மக்களுடைய, தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இன்னைக்கு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுலயும் மத்திய அரசு செயல்படாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பா இருந்தோம் அப்படின்னு சொன்னா, தமிழகத்திற்கும் இந்தியாவினுடைய தேசிய ஒருமைப்பாட்டிற்குமே துரோகம் செய்கிறது பாஜக அரசு அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்க வேண்டும். ஏன்னா இன்றைய நிலைமை வந்து தமிழகத்தினுடைய நிலைமை எப்படி எவ்வளவு தூரம் அதை பிரிவினைவாதத்தை முன்னெடுத்து செல்கிறார்கள், என்னென்ன தேச விரோத விஷயங்கள் தமிழகத்தில் நடைபெறுகிறது என்பதை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இதில் மத்திய அரசு நிச்சயமாக செயல்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையோட தான் நம்ம இதை அணுக வேண்டியிருக்கு. இந்த நேரத்துல ஒரு மகாபாரதத்தினுடைய ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்தணும். சிசுபாலன் வந்து பல விஷயங்களை வந்து கிருஷ்ணர் மேல சொல்லிக்கிட்டே இருப்பார். பல அயோக்கியத்தனங்களை தொடர்ந்து அவர் செய்து கொண்டே இருப்பார். கிருஷ்ணர் ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து சிசுபாலனை அழிக்க போகும்போது சிசுபாலனுடைய தாயார் வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கே கொஞ்சம் பொறுத்துக்கொள் அப்படின்னு. அப்ப கிருஷ்ணர் சொல்வார், இத்தனை குற்றங்கள் வரை நான் அவனை பொறுத்துக்கிறேன், அதுக்கு மேல குற்றங்கள் செஞ்சா நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னுவான். ஆனா அதே போல கிருஷ்ணரும் பொறுத்து கொண்டு இருப்பார். அந்த குறிப்பிட்ட காலம் வந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணர் வந்து சிசுபாலனை அழித்ததாக நம்ம கதை படிக்கிறோம். அது போல மத்திய அரசு ரொம்ப காலமாக வெயிட் பண்ணி பொறுத்து கொண்டே இருக்கிறது. ஆனா கிருஷ்ணர் மாதிரி ஃபைனலாக செயல்பட வேண்டும் என்பதே நம்ம எதிர்பார்ப்பு. அந்த செயல்படாமல் அப்படியே போனா நாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பது நம் கருத்து.